ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? இந்த வீடியோ நான் எதுக்காக போடுறேன்னா, ஒரு சின்ன விஷயந்தான். லைஃப்பில் யாரோட பேச்சையும் கேட்காதீங்க, இன்க்ளூடிங் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? சுயமாக ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் எந்த விஷயமா இருந்தாலுமே தனியாக உட்காந்து யோசிங்க. ப்ளஸ் யோசிங்க, மைனஸ் யோசிங்க. இதனால் பின் விளைவுகள் என்ன வரும், இது எவ்வளோ தூரம் நம்மளால் சமாளிக்க முடியும், எல்லாத்தையும் பிரித்து ஆராய்ந்தினால் மட்டும்தான் அந்த பிரச்சனைக்கு உங்களுக்கு உங்களால் நீங்கள் ஒரு முடிவு இல்லை அடுத்த கட்டத்துக்கு அதை நகர்த்தி கொண்டு போக முடியும். இது என்னோட அனுபவம். டக்குன்னு அவங்க சொன்னால், இவங்க சொன்னாங்க, வீட்டில் சொன்னாங்க, அவங்க சொன்னாங்கன்னு சொல்லி எந்த முடிவும் எடுத்து சின்ன ப்ராப்ளமாக இருந்தாலும் ஒரு அஞ்சு நிமிஷம் டைம் எடுத்து யோசித்து முடிவு பண்ணுங்க. இதுதான் என்னோட ரெக்வஸ்ட்டும் என்னோடய அனுபவமும். நானும் நிறையா தப்புகள் பண்ணியிருக்கிறேன். அவங்க சொன்னாங்க, இவங்க சொன்னாங்க, அவங்க மற்றவங்க பேச்சு கேட்டு தான் நான் நிறையா தப்பு பண்ணியிருக்கிறேன். நானும் சுயமாக ஒரு முடிவு பண்ணி பண்ணுறதுல கரெக்டாக தான் போயிட்டு இருக்குது மேக்ஸிமம். அதைத்தான் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். பாய்.